News for nation N for N நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீக தகவல்களை நம்மோட பகிர்ந்துக்கிறதுக்காக ஆன்மீக ஜோதிடர் ஜெயந்தி ரவி மேம் இணைந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
அம்மா, வீட்டில் தான் நம்ம வந்து பூஜை அறை வைத்திருக்கோம், எதுக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்?
அதாவது வீட்டில் வைக்கிற சில தோஷங்கள், கழிவுகள் வந்து நம்ம வீட்டில் தங்கக்கூடிய தன்மை இருக்கும். அது வந்து நம்ம வீட்டை வந்து ரெக்கவர் பண்ணி நம்ம கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் கோயிலில் வந்து நல்லா பிரதிஷ்டை பண்ணி எந்திர தந்திரங்கள் எல்லாம் அங்கே யூஸ் பண்ணி அந்த கோயில் வந்து கட்டமைப்பே நல்லா ஆகர்ஷணமாக ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆக்கி வச்சுருப்பாங்க. நம்மளுடைய நெகட்டிவை வந்து சில நெகட்டிவை வந்து வீட்டில் களைய முடியாத ஒரு சில நெகட்டிவை வந்து கோயிலுக்கு போய் தான் களைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். டைம் லைன் அப்படிம்பாங்க. டைம் லைன்னா இந்த இடத்துல இந்த கோயிலை தொட்டால் நம்மளுடைய டைம் லைனில் சிறு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது. கோயில் வந்து குரு காரகத்துவம். குரு காரகத்துவத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்மளுடைய பிறப்பின் விதி குருங்கிறது உயிர் தோற்றம் அப்படிங்கிறது. அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா கோயிலுக்கு போகும்போது நம்ம அந்த டைம் லைன் சேஞ்சஸை கொண்டு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் அந்த கோயிலில் உங்கள் உடம்புல அவ்வளோ நெகட்டிவான நம்ம கண்ணுக்கு தெரியாத நெகட்டிவ் நம்ம க நம்ம உடம்பை சுற்றி இறுக்கி போட்ட மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் எவ்வளோ பூஜை பண்ணாலும் அந்த பூஜைகள் வந்து நம்மளால் எடுத்து பண்ண முடியாத அளவுக்கு தடைகள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் நம்மளால் வீட்டில் பூஜைகளோ பூஜை அறையோ மெயின்டைன் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து அவ்வளோ தடைகள் நம்மளை இறுக்கி கட்டி போட்ட மாதிரி இருக்கிறதை அந்த கட்டை அவிழ்க்கக்கூடிய ஒரே இடம் கோயில். கோயிலை வந்து நீங்கள் ப அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் க எவ்வளோ தூரம் அந்த கருவறையை சுற்றுறீங்களோ அவ்வளோத்துக்குள்ளே உங்கள் கட்டு ரிமூவ் ஆகுறதுன்னு அர்த்தம். அதனால் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுவது மிக சிறந்ததாக இருக்கும். அந்த கோயிலை வந்து நீங்கள் வெறும் அந்த சுற்றி அப்படியே ஃபுல்லாக கும்பிட்டுட மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே கோயிலை வந்து அர்ச்சனை பண்ணுவதற்குன்னு ஒரு இது வாங்குவீங்க. அந்த அர்ச்சனை வந்து எப்போவுமே வாங்கும்போது கடவுள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுறேன் கடவுள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறத விட உங்களுக்கு உங்களுடைய உடலில் உள்ள தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணணும். கடவுளுக்கு உங்கள் பேரும் உங்கள் நட்சத்திரம் உங்கள் குலங்கள் போய் அவர்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக நம்ம அங்கே அர்ச்சனைகளை எடுக்கிறோம். அந்த அர்ச்சனைகளை மேக்சிமம் வந்து கடவுள் பேருக்கு எடுக்காமல் உங்கள் பேருக்கு அர்ச்சனை எடுத்தாதான் அது உங்களுக்கு கடவுள் வந்து முழு ஆசீர்வாதத்துடன் உங்களுக்கு முழு பிளெஸ்ஸிங்ஸாக கொடுப்பார். அதனால் கடவுளுக்கு பேரில் அர்ச்சனை வாங்குறத விட உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும்.